சில மனிதருக்கு திடீர் திடீர்னு சோதனை வரும், திடீர் திடீர்னு கஷ்டங்கள் வரும், இருக்கு இல்லையா? இந்த மாதிரி சமயத்தில் அல்லாஹ்வின் தூதர் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மா அஸ்மிஹி ஷையுன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா வ ஹுவ ஸமீஉல் அலீம். இந்த துவாவை யார் காலையிலும் மாலையிலும் மூன்று தடவை மூன்று தடவை ஓதுவார்களோ, இந்த துவா சிம்பிள் துவாங்க. பிஸ்மில்லா இல்லதி லா யதுர்ரு மாஸ்மி ஷையுன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா வ ஹுவ ஸமீஉல் அலீம். இந்த துவாவை யார் ஓதுவார்களோ அன்றைய தினம் அவருக்கு எந்த முசீபத் இருந்தாலும் அல்லாஹ் அவரை காப்பாற்றுகிறான். திடீர் சோதனையிலிருந்து அல்லாஹ் அவரை காப்பாற்றுகிறான். அது மட்டுமல்ல, வானம் மற்றும் பூமியிலிருந்து பல முசீபத்துகள் இருந்தால் அதிலிருந்து அல்லாஹ் காப்பாற்றுகிறான். இப்பேற்பட்ட ஒரு ஃபாயிதா அந்த துவாவில் இருக்கு சகோதரர்களே. எனவே.